ஆஹ் வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆஹ் ஏழாம் தேதி. இன்றைக்கு வந்து நாங்கள் ஆஹ், ஆனா எங்கன்னா போறோம்?
கொடியா.
கொடியாமத்துக்கு போய் கொண்டிருக்கோம். ஆஹ் அதாவது வந்து நேற்றைக்கு போய் பார்த்தனாங்க, சரியில்லை. இன்றைக்கு ஜெஃப்னால ஒரு மழையும் இல்லை. ஓட்டோழிய போறோம், ஒரு இடத்துலயும் வெள்ளம் ஒன்று நிக்கல. பட் வந்து தண்ணி வழிஞ்சோடிட்டு நிக்கிறேன். ஆஹ் மழை வெள்ளம் வந்து நாலஞ்சு நாள் தானே.
தண்ணி
அதை விட என்ன பிரச்சனை சொன்னா, இந்த ஒன்பது பத்தாம் தேதி திருப்பி ஒரு பெரிய மழை உண்டு. ஆஹ் வட கீழ் பருவக்காற்றா அந்த எங்கட பருவக்காற்று உண்டு அடிக்குமென்று சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ நான் நானும் மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி ஒரே நியூஸை திரும்ப திரும்ப போட இல்லாது. ஆஹ் ஆகவே தற்சமயம் அப்படி ஒரு நிலைமை வந்தாலும் கரையோர பிரதேசங்கள்ல இருக்கிற பொதுமக்கள் உங்களை பாதுகாத்துறதுக்கு உலர் உணவுகள், ஆஹ் மற்றது வந்து ஆஹ் குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான பால் மாக்கள் அதுகளை வேண்டி வையுங்கோ முடிஞ்ச வரைக்கும்.
நீங்க போனீங்க
ஆஹ் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நான் யாழ்ப்பாணத்துல நிற்பேன். ஆகவே ஏதாவது ஹெல்ப் பண்ண வேண்டும் என்றால் கட்டாயம் ஹெல்ப் பண்ணுவேன். ஆஹ் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் இப்போதைக்கு நான் யார்கிட்டையுமே காசு சேர்க்கவும் இல்லை, ஆஹ் காருக்கு காசு அங்கொண்டு காசு சேர்க்கவும் இல்லை. ஆகவே சும்மா போஸ்ட் போட்டு குளற வேண்டாம். குளறாக்கள் அப்படி என்ற அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து ஆஹ் இதுல கிடக்குது, ஃபேஸ்புக்ல கிடக்குது, ஒரு பச்சை கலர் ஸ்கிரீன்ஷாட்ல. அது இந்த B O C Bank of Ceylon detail. அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் காசு சேர்க்கிறான்னு சொல்லி குளறுங்கடாப்பா. அப்ப அந்த அக்கௌண்ட்டுக்கு சனம் வந்து தேடி பிடிக்காம நேரடியா காசை போடும். அதை விட்டு சும்மா குளறாதீங்க. இப்ப இந்த சனம் கால் பண்ணி கேக்குது எந்த அக்கௌண்ட்டுக்கு போடுறான்ட்டு. அதால நான் நெடுக நெடுக ஒவ்வொரு நாளா சொல்லி கொண்டு நிக்கலாது. இந்த அக்கௌண்ட்டுக்கு முதல் நான் யோசனான்னு சொன்னா மெர்சிடிஸ் பென்ஸ் எடுப்பாங்க. நல்ல என்ன சரி, மெர்சிடிஸ் பென்ஸ் எடுக்கிறதுக்கு காடு வாசம் எடுக்கிறதா. அப்ப ரெண்டு, இப்ப உதாரணத்துக்கு we eight ஒன்று எடுப்போம்னு பார்த்தோன்னா we eight எடுக்கிறதா அல்லது வந்து ஆட்டோபயோகிராஃபி எடுக்கிறதா என்னன்னு தெரியாம இருக்கு. இப்ப நீங்கள் திரும்பவும் குளற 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 வந்து பிரைவேட் ஜெட் ஒன்று தான் எடுக்க வேண்டி வந்து. ஸோ அதுக்கு பிறகு நான் ஜெட்டை லேண்ட் பண்றேன், அதுக்கு பிறகு அதெல்லாம் கஷ்டம். ஆகவே காரோட நிப்பாட்டம்னு பாக்குறேன். ஆகவே குளற வேண்டாம். குளறாக்கள் இந்த பிஓசி சாவச்சேரி அக்கௌண்ட்டை போட்டு குளறுப்போ அப்ப அது ஈஸியா இருக்கு. மற்றாக்களுக்கு ஆஹ் அது கொஞ்சம் கஷ்டம். சரிதானே? வேற கேட்டு என்ன யார்டையும் காசு அக்கௌண்ட். ஆனால் பொதுமக்கள் தர நன்கொடையங்களை நான் வேண்டி வச்சிருக்கேன். ஆகவே நீங்கள் அதை நீங்கள் குளற தேவையில்லை. ஆஹ் இதுவரைக்கும் பேங்க்ல காசு வந்துட்டு வரைக்கும் நான் பார்க்கல. யாராவது போட்டிருந்தா நன்றி.
நாளைக்கு
இந்த ஆஹ் நானும் ஆஹ் பிராசனையும் ஜெயதாசும் ஆஹ் கௌசல்யா நரேந்திரன் செக்ரட்டரியும் போய் கொண்டிருக்கிறோம். ஹலோ செக்ரட்டரி, வணக்கம். ஆஹ் ஜெயதாஸ் வணக்கம். வணக்கம். பிராசனை ஓடிக்கொண்டிருக்கிற பார்த்து விடுங்கோ. ஆஹ் என்ன கை நீட்டி போன வேண்டவே வீடியோ எடுத்து போட்டு போன பிறகு பிராசனையை காட்டுறதுன்னா எனக்கு முன் பொனட்டு இருந்தா காட்டணும் போற. அது அங்கே விராசனை எல்லாம் இருக்கு தெரியும் தானே, அடி வேண்ட பிறகு. ஆஹ் என்னென்றால் ஆஹ் இப்ப கொடியாமத்துக்கு போய் கொண்டிருக்கோம். கொடிகாமத்துக்கு போயிட்டு அதுக்கு பிறகு மற்ற மற்ற இடங்களை போய் பார்க்கிறோம். முல்லைத்தீவுக்கும் ஆஹ் அதே நேரம் ஆஹ் வ- மன்னாருக்கும் ஆஹ் வந்து பார்க்கறதுக்கு இருக்கிறேன். ஆஹ் ஏதாவது தேவை உதவிகள் தேவைப்பட்டா, ஏதாவது பிரதேசங்கள் வந்து எப்பவுமே பாதிக்கப்பட்டிருந்தா இது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க தயவு செய்து, அந்த இடத்துல இதா இருக்குன்னு சொல்லி. ஆஹ் தனித்தனி கோளுகள் வந்த ஒன்று இருக்கு, அதுல வாட்ஸ்அப் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆஹ் மற்றது அஹ் நாங்க யார்கிட்டயுமே இந்த உதவி இருக்கு. நான் இந்த மாத இந்த பார்லிமெண்ட் சம்பளத்தை கொடுப்போம்னு தான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஆகவே ஆஹ் நாங்க யார்கிட்டையும் காசு சேர்க்கவும் இல்லை, ஒருத்தர்டையும் காசு வேண்டாம் இல்லை. பேங்குக்கு ஏதாவது வ- வ- வந்திருக்கோ தெரியல, நான் பார்க்கல. அப்படி எனக்கு அனுப்பின மாதிரியும் ஒருத்தரும் சொல்லல. ஆகவே ஆம், அப்படி வந்திருந்தா நான் அதையும் எடுத்து கொடுப்பேன். அப்படி அந்த காசெல்லாம் அடிக்கணும் பண்ண தேவையும் இல்லை. அப்படி இல்லை அதுல பதினஞ்சு கோடி இருக்குன்ற செம்மறி ஏழு ஆளையில யாழ்ப்பாணம் இருக்கிற அஹ் இருக்கிறேன்னு சொன்ன செம்மறி இந்த கதையை நீங்க நம்பினா எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி அஞ்சு வி. உலகத்துல ஒரு ஆள் ஏழு மணி தந்த ஐடென்டி கார்டு நம்பரை இதுல கமெண்ட் பண்ண சொல்லுங்க. அது நீங்க போய் அதுல பார்க்கலாம். அதுல போய் ஏதோ அஞ்சு லட்சமோ ஏழு லட்சம் ரூபா காசு கிடக்கு. போன முறை ம- போன மாத சேலரி வந்திருந்தது மூணு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரமோ மூணு லட்சத்தி எண்பதாயிரம். அதை விட ஏற்கனவே கிடந்த காசு கிடக்கு அதுல. சோ அதுல இந்த இந்த நாலு லட்சம் ரூபா காசை நான் அஹ், மூன்று நாலு லட்சம் ரூபா காசு தேவைப்பட்டா மக்களுக்கு கொடுக்கணும் நினைச்சா அதுக்கு நான் பாவிப்பேன். அதுபடி மற்றபடி எங்களுக்கு தேவையில்லை. ஆஹ் நாங்கள் யார்ட்டையுமே காசு கேட்கவும் இல்லை, காசு வேண்டாம் இல்லை. போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் போயிட்டு அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறோம். இப்போ கொடிகாமத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். நல்ல வெயில் இருக்குது, இங்கே பெருசா மழை இல்லை.
அடிக்கணும் அடிக்கணும்னு நினைக்கிற யோசிப்பேன்.
ஆமாம்.
சரி, தேவை இருந்தா இந்தியால ஓவையில அது இது
ஓ, அங்கே இதை இதில் நிற்போம்.
இங்கே.
இங்க பாருங்க, தெரியும் எல்லாரும் லைன்ல இருக்கு.
உங்களால் போயிடலாம், நாங்கள் ரக்கினா எடுக்கல. அது
இல்ல, நான் என்ன என்ன எந்த கேட் வாசலுக்கு ஏற்றி விடுவோம் கொண்டு வேற என்ன தேவை?
ஏற்றலாமே.
நான் வளமையா ஆட்டோ போறேன், நான் வீட்டை
ஆ ஆ போகலாமாண்டா? ஓகே.
என்ன அந்த கேட் தருவாங்க. பாத்தீங்களா? அப்ப இழு
ஆ இதில் நிப்பாடும்.
நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க, நான் வாங்குறேன்.
சரி, வேண்டி கொடு வேண்டி கொடு.
இங்க.
ஆ வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஓ ஓ ஓ எங்கடாக்கள் காசை பாவிக்கிறோம், ஒன்றையும் கட்டுறது சும்மா இருக்கிறது கதிரை.
ரயில்வே ரயில்வே அறுபதாயிரம் ரயில்வே ரிசர்வ் ஆனால் மவுனியா கங்கால ரயில்வே ட்ராக்கோட ரோடு இருக்கு. அதுக்கு எனக்கு கொடுக்குறாங்க. எங்களுக்கு
இந்த ரோட்டு போனே.
மற்ற காசை அவங்க அங்கே அங்கே என்ன செய்யறாங்க? மயூர் மயூர் ஆ வரேன். எஸ் இங்கே வரேன். லிங்கநேசன் என்ன வேறு? ஏ யாசுக்குமார் யாசுக்குமார் ரைட். மற்ற என்ன பேர்? வெள்ளி கணேஷ். நீங்கள் சண்டில் வாரி ஒரு ஆள் போங்க, ஒரு ஆள் போங்க. ரைட், ஒரு ஆள். வெள்ளி கணேஷ்.
சுதர்சன் விஜயமாமன் யார்? நியூசன் நியூசன் ஒரு ஆண்டு பண்ணுங்க. நியூசன் ஒன்று நீங்களாட்ட பண்ணுங்க. நியூசன் ஒரு ஆண்டு சார் நியூசன் ஆள் பண்ணுங்க. நியூசன் ஒன்று சரி. இங்கே உங்களை தேடி தெரியும் தானே உங்களுக்கு? உங்களோட தொடர்பு சொன்னா தான் சார் அங்கே உங்களை தேடி வந்து அதுக்காக இருக்கிறீர்கள். உங்களை தேடி யாரு? அம்மாக்கள் உங்களை தேடி சார் வந்துருக்காரு.
விட்டுடுங்க போட்டு டேய் போட்டு.
நீங்கள் எல்லாம் உங்களோட குறையில சொல்லணும்னு சொன்னா தான் சார் அதுக்கு ஒரு ஒழுங்கு சொல்லுவார். நீங்கள் இப்படி என்னன்னா பயப்படக்கூடாது.
எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க.
ஆ பாராளுமன்றத்திலே உரத்த குரல் போங்களிக்கிற குரல் இந்த குரல் தான்.
நிறைய போடுங்க, ஆளுங்க போட்டு.
அது யோசிக்க வேணும்.
கிணறு தண்ணி எல்லாம்
ஓ, வெளுத்தண்ணியெல்லாம் முழுக்க பூந்துருக்கு. கொஞ்சம் டொய்லெட் பாவிக்கல. வீட்டுக்குள்ளேயும் போனபடியா வீடுகளும் எல்லாம் வாசல்ல நிக்குது. இருக்கா இன்னொருக்கா போய் தான் உள்ளக்க உள்ளாட்டுறோம். அப்படி ஒரு கட்டத்துல எங்கட எங்கட இந்த ஏரியாக்குள்ள நிக்குது.
இது சார் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் மழை வரும், தண்ணி நிற்கும், இடம்பெறும்.
இந்த ஏரியா ஃபுல்லா தண்ணி.
இதுக்கு ஒரு சரியான சொல்லுதல் இல்லை. எந்த இடம் அது? எப்படியா மத்தி நாவல்
இந்த முன்னத்தை நீங்க எடுங்க. என்ன தெரிஞ்சு?
தாரும் தமிழ் ஈழ நிலமே, நாங்கள் போக விடை தாரும் தமிழ் ஈழ நிலமே. பச்சை வயலே வனங்கடல் வெளியே, எங்கள் மட்டுநகராவையிலே பாடு மகளே.
வடக்கு மாகாண சபைக்கு இந்த உத்தேசம் என்ன சொல்லுதுன்னா,
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு கூடி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், என் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே.